சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது
முன்னால உட்காந்துடக்கூடாது, அடையாளத்தை பிடிச்சிடக்கூடாது. மாத்து வாழு வாழு விட்டதுக்கு அப்புறம் வாழு வாங்கிக்கோங்க. இருபது நிமிடம் கால் முட்டுதல் இல்லை. வீர தமிழ் வச்சுக்கோங்க. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்கம் சேதுபதி மணி அம்பலம் அவரது ராயர் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி நரேஷ் விஜய் பயலுக மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த ஸ்டேஜ் முன்னாடி கால் கொஞ்சம் விளைக்கங்கப்பா. இந்த ஸ்டேஜ் முன்னாடி கொஞ்சம் விளைக்க.
விடுவாங்க.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை.
அப்போ இறுதி சுற்று மாடு வாடிவாசல் வந்துடா. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மஞ்சமலை நாடு பாரபட்டி ஸ்ரீ ராக்காயி அம்மன் துணையோடு அம்மாசி மாட்டு வியாபாரி அவரது சிவா காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பெருங்குடி வடக்கு வாச்சி அம்மன் துணையோடு ராஜா ராஜாவேல் பிரதர்ஸ் குழு ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கான். ராஜாவேல் பிரதர்ஸ் குழு வாடிவாசல் வந்திருக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிழ துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருவேடகம் கிளை தலைவர் தசரதன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
ஊத்துக்குளி ஊத்துக்குளி மாடுபிடி வீரர் நரி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. We we Ambalam Kamakshi Amman Oothukuzhi Nari brother சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
வம்பு கிழக்கின்ற வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்கம் மணி அம்பலம் அவரது ராயர் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு களமிறக்கும் விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி யூ கே நரேஷ் விஜய் பயலுக நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்திலும் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த பாளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களமவிழ்த்துடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவு பெற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
பெண்கள் குலவையிட்டால் காலை சதறாடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்ல போவது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணி அம்பலம் அவரது ராயர் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி நரேஷ் விஜய் பயலுக மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா தந்த வீரமா.
அப்போ இறுதி சுற்று மாடு வாடி வாசல் கொண்டு வந்துருங்க. இறுதி சுற்று மாடு வாடி வாசல் பக்கத்துல வரட்டும். டீம் வந்துருங்க. இப்ப மதுரை மாவட்டம் பெருங்குடி வடக்கு வாச்சியம்மன் துணையோடு ராஜாவேல் பிரதர்ஸ் குழு வாடி வாசல் வந்துருங்க.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருவை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது யா?
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்றால வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்க வடங்களில் பயின்று காயங்கள் பல வட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி யூ கே நரேஷ் விஜய் பயலுக நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்திலும் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
ஒரு காளையா,
ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடிங்க, கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து.
மூக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
வெல்ல போவது காளையா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையர்களா
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இருவிழி ஆட்டமா
தலையின் ஊற்றலா கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அது வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா? நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவர் தொழிலதிபர் Jallikattu நாயகன் சிவகங்கை சீமையினுடைய செல்ல பிள்ளை Jallikattu நாயகன் அண்ணன் கே டி ஆர் தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல விழா கமிட்டிக்கு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். மேலும் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் கோட்டூர் சதீஷ்குமார் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு விழா கமிட்டிக்கு சிறப்பு வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் Jallikattu நாயகனும் சிவகங்கை சீமையுடைய செல்ல பிள்ளை கேடிஆர் பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளர் அண்ணன் கேடிஆர் தங்கராஜ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் உப்சி காலை உரிமையாளரும் மலையான் காலை உரிமையாளரும் அண்ணன் சதீஷ்குமார் சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்கள்.
இந்த வண்டி சாவியை காணாமாப்பா, டூ வீலர் சாவி யாராலும் எடுத்தீங்கன்னா ஸ்டேஜ்ல வந்து கொடுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சித்தாலங்குடி லெச்சு தினேஷ் நினைவாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஊத்துக்குளி மாடுபிடி வீரர் நரி சார்பாக இருநூத்தி ஒன்று, பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருவேடகம் கிளை தலைவர் அன்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கரும் நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பான். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதறாடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்ல போவது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா? ஒரு சத்தத்தையும் காணா, மணி மூணாச்சு.
அமைதி அமைதி எங்க ஜோர ஒரு கையடி விசிலை பாபா சீக்கிரம் கையடி வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
அடியுங்க.
சிட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலரெடுத்து அயராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க தச்சம்பத்து டி பாலகிருஷ்ணாபுரம் மண்ணுதா எங்க ஊரு. அந்த முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், காளியம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள்,
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மது மொத்த வீடு முத்துராமலிங்கம் சேதுபதி எம்பலம் மணி எம்பலம் அவரது ராயர் காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஊத்துக்குளி நரேஷ் விஜய் பயல்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்தில பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
அப்ப இறுதி சுற்று மாடும் டீமு வாடிவாசல் வரட்டும். இறுதி சுற்று மாடும் டீமு வாடிவாசல் வரட்டும். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையா இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
காளையர்களா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம்
நாளைய வரலாறு
அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா.
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள் வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
கை தட்டுங்க. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவின் உருட்டலா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்க, வீரரை காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். வீரத்தை நிலைநாட்டுவதற்காக உள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
அப்ப
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்க.
அப்போ விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க. முன்னால உட்கார்ந்துடாதீங்க, ரெண்டு பேர் வாழை பிடிச்சிடாதீங்க. காயப்பட்டா மாற்று வீரர் இறங்கிக்கலாம், காயப்பட்ட வீரர் மறுபடிக்கு இறங்கிடக்கூடாது. வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சி. அடையாளத்தை தொற்றக்கூடாது, வடக்கவரை பிடிச்சிடக்கூடாது. அதனால விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுங்க.
சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணி அம்பலம் அவர்கள் ராயர் காலை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஊத்துக்குளி யூ கே நரேஷ் விஜய் பயலுக நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலும் போராட்டத்திலும் பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்காக மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையோ காளையர்களா?
காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா?
காளையா காளையர்கள்?
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாடுகளை ஜம்ப் பண்ணீங்க, மாட்டை விட்டுறீங்க.
மாட்டோடு சேட்டி இறங்க.
ஆரவாரம் பண்ணக்கூடாது, எக்காரணத்தை கொண்டு ஆரவாரம் பண்ணிடாதீங்க. சேஃப்டியா இருங்க தம்பி, ஆரவாரம் பண்ணக்கூடாது. சேஃப்டியா இருங்க, ஆரவாரம் பண்ண வேணாம். அண்ணே அவங்க சேஃப்டியா இறங்கிக்கங்க. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். தனது இறுதி நேரத்தில் வெற்றி வாய்ப்பை இழந்த மாட்டின் உரிமையாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை.